ரெடியா தோழா? பாசிச மோடி அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய வேளாண் அத வேளாண்மைக்கு எதிராக, விவசாயிகளுக்கு எதிராக கொண்டு வந்திருக்கக்கூடிய மூன்று கருப்பு சட்டங்களை வாபஸ் வாங்க சொல்லி இன்றைய தினத்திலே இந்தியா முழுவதும் வேலை நிறுத்த போராட்டத்திற்கு அழைப்பு விடுத்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் இன்றைக்கு தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் பல்வேறு மாநிலங்களிலே விவசாயிகள், அது மட்டும் வணிகர்கள், அதை தாண்டி நுகர்வோர்கள், கட்சி கட்சியினுடைய நிர்வாகிகள் உட்பட பல பேர் இன்றைக்கு போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இங்க இருக்கக்கூடிய ஆளக்கூடிய அதிமுகவுடைய அடிமை அரசு இந்த சட்டத்தை ஆதரித்திருக்கிறது. தன்னை ஒரு விவசாயி என்று சொல்லக்கூடிய கூடிய எடப்பாடி பழனிசாமி வெட்கி தலை குனிய வேண்டும். தான் ஒரு விவசாயிங்கிற எல்லா இடத்துலயும் சொல்லிட்டு இருக்காரு, இந்த சட்டத்தினால எந்த பாதிப்பு இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காரு. அதாவது விவசாயங்கிறது இந்திய அரசு, அது இந்திய அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த வேளாண்மை சட்டம், குறிப்பா விவசாயம்ங்கிறது தமிழ்நாட்டுடைய அரசுடைய கண்ட்ரோல்ல இருந்தது. ஆனா இன்னைக்கு அதுல இருந்து நீக்கி மத்திய அரசுடைய கண்ட்ரோலுக்கு கொண்டு போயிருக்காங்க. அதையும் தாண்டி ஆஹ் கொத்தவால் சாவடி சந்தை உட்பட பல்வேறு மார்க்கெட் சந்தைகள் வந்து இந்த சட்டத்தால் வந்து பன்னாட்டு நிறுவனங்களுக்கு போகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அதை தாண்டி என்ன பயிர் செய்ய வேண்டும், என்ன விளைவிக்க வேண்டும், யார்கிட்ட விற்க வேண்டும், இப்படி எல்லா முடிவுகளையும் பன்னாட்டு நிறுவனங்கள் தான் எடுக்குது. அப்படி இருக்கின்ற பொழுது எப்படி இந்த சட்டம் நல்ல சட்டமாக இருக்கும்? இது விவசாயிக்கோ விவசாயத்துக்கோ எதிரான சட்டங்கள். அது மட்டுமல்லாமல் அந்த சாப்டர் ஃபைவ்ல ஒரு சரத்து தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது வந்து இந்த சட்டத்தால விவசாயிகளுக்கோ விவசாய நிலத்துக்கோ ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டால் அதுக்கு மாநில அரசும் மத்திய அரசும் எந்த வகையில பொறுப்பேற்ப பொறுப்பேற்காது. அதையும் தாண்டி இது சம்பந்தமாக நீங்கள் நீதிமன்றத்தை நாட முடியாதுன்னு சொல்லியிருக்குது. ஒட்டுமொத்தமாக விவசாயிகளுடைய உரிமைகளை பறித்திருக்குது இந்த சட்டம். இந்த சட்டத்தை போய் எடப்பாடி பழனிசாமி ஆதரவு தெரிவிச்சிருக்காருன்னா வெட்கி தலைகுனிய வேண்டும். விவசாய அதாவது எடப்பாடி பழனிசாமிக்கு விவசாயிகள் சங்கத்தின் மூலமாகவும் அகில இந்திய விவசாய போராட்ட ஒருங்கிணைப்பு குழு சார்பாகவும்.
ஒரு எச்சரிக்கை விடுக்கிறோம். நீங்கள் விவசாயிகளுக்கு எதிராக செயல்பட்டிருக்கிறீர்கள். நிச்சயமாக இந்த ஆ, வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலே நீங்கள் தூக்கி எறி எறியப்படுவீர்கள். நாளைய தினத்திலே மத்திய அரசு போ- அதாவது விவசாய போராடி இருக்கக்கூடிய விவசாயிகளை பேச்சுவார்த்தைக்கு அழைத்திருக்கிறது. பேச்சுவார்த்தையிலே இந்த சட்டத்தை வாபஸ் வாங்கவில்லை என்றால் இந்தியா முழுவதும், குறிப்பாக தமிழகம் முழுவதும் பல்வேறு போராட்டங்களை விவசாயிகள் முன்னெடுப்பார்கள். இந்த அரசுக்கு நாங்கள் எச்சரிக்கை விடுகின்றோம். விவசாயம் இல்லாமல், விவசாயிகள் இல்லாமல் யாரும் உயிர் வாழ முடியாது. இந்த மோடியோ அமித்ஷாவோ எடப்பாடி பழனிசாமியோ விவசாய அதாவது உண- உணவை சாப்பிடுறாங்களா இல்ல வேற எதையும் திங்கிறாங்களாங்கிற ஒரு பெரிய கேள்வி இருக்குது. நாங்கள் எச்சரிக்கை விடுகிறோம். நீங்க உடனடியாக சட்டத்தை வாபஸ் வாங்க வேண்டும். அருள், மக்கள் இயக்கங்களின் தேசிய கூட்டமைப்புடைய தேசிய அமைப்பாளர்.